ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி சண்முகம் சந்திரசேகரை வந்து காட்டுறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, சுந்தரம் வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக்கு தான், கொஞ்சம் தடுமாறுறாருன்னு நினச்சேன். பட் அவரால் ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரிய வரும்போது தான் நான் வீட்டில் சொன்னேன்னு சொல்கிறாங்க. அத்தை கூட விசாரிக்காமல் முடிவெடுத்துட்டாங்கன்னு தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்கிற விஷயம் வந்து எங்களுக்கு புதுசாக இருக்குமா, அதனால தான் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்ப மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. சுந்தரம் வந்து பொன்னியை பார்க்கறதுக்காக வராங்க. நீ ப்ரூஃபோட எடுத்துகிட்டு வந்தாலே வீட்டில் இருக்கவங்க யாருமே நம்ப மாட்டாங்க, ப்ரூஃபே இல்லாமல் வீட்டில் வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னால எதுவுமே என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொன்னி வந்து பார்க்க தானே போறீங்க, நான் எல்லாமே ப்ரூஃப் பண்ண தான் போகிறேன், நீங்கள் இந்த வீட்டை விட்டு போக தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பவானியும் ஜெயாவும் சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. அந்த பிளேஸ்க்கு சந்திரசேகர், சக்தி, சண்முகமும் உட்காடுறாங்க. பவானி வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஜெயா வந்து சாப்பிட உட்காந்துலமா, ஏமா எந்திரிச்சிக்கிற, சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து நாங்கள் உட்காந்துருக்கோம்ல அதனால தான் எந்திரிச்சிக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. பவானி வந்து அப்படிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் சுந்தரம் வந்து பிஸ்னஸ் விஷயமா எதுவுமே பார்த்துக்க போறதில்ல, உங்க பசங்களே பார்த்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. சுந்தரம் வந்து ஸ்வேதா பிரெக்னெண்டா இருக்க சொன்ன விஷயத்தெல்லாம் யோசிச்சு பாக்குறாங்க. தாஸ் கிட்ட இருந்து கால் வருது. வீட்டுல எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்றாரு. காசு கேட்டு தாஸ் மிரட்டுறாரு. சுந்தரம் வந்து காசுலாம் தர முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாஸ் வந்து காண்டாறாரு. அவரை நம்ம வழிக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. Thank you.